இந்த வீடியோல பாத்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்துல பள்ளிப்பாளையம் என்ற ஊர்ல திடீர்னு ஆய்வு செய்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி அங்கிருந்த உணவு இறைச்சி கெட்டு போனதை பினாயில் ஊத்தி அழிச்சிருக்காருங்க. ஏற்கனவே நாமக்கல் மாவட்டத்துல இந்த மாதிரி பிரச்சனையால ஒரு உயிர் இழப்பே நடந்திருக்கு. ஆனாலும் இந்த மாதிரி செயலில் ஈடுபடுறவங்க திருந்தவே மாட்றாங்க. இந்த மாதிரி செய்யறவங்களுக்கு Food Safety and Standards Act படி செக்ஷன் 59 சப்செக்ஷன் 1 படி 6 மாதங்கள் வரை சிறையும் நீட்டிக்கூடிய தண்டனையும் கிடைக்கும் மற்றும் 1 லட்ச ரூபாய் வரையும் அபராதமும் கிடைக்குங்க. அதே போல சப்செக்ஷன் 2 படி ஒருவருக்கு உயிர் ஆபத்து தரும் உணவுன்னு தெரிஞ்சும் அதை விற்பனை செய்தால் ஓராண்டுகள் வரை சிறையும் 3 லட்ச ரூபாய் வரை அபராதமும் கிடைக்கும். அதே போல 59 சப்செக்ஷன் 3 படி உயிர் இழப்பு ஆகக்கூடிய உணவு வித்தா 6 வருஷம் வரை சிறையும் மற்றும் 5 லட்ச ரூபாய் வரை அபராதமும் கிடைக்கும். பணத்திற்காக கெட்டுப்போன உணவு விற்கிற இவங்களுக்கெல்லாம் என்ன மாதிரி தண்டனை கிடைக்கும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.